அன்பான வாடிக்கையாளர்களே, மாதவரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மிக மிக அருகில் இந்த apartment for sale. Ground floor முழுவதும் car parking, three floors building, six apartments மட்டுமே இந்த பில்டிங்கில். இந்த ஃப்ளாட்டின் அளவு எட்நூற்றி அறுபது square feet, two bedroom hall kitchen, south facing, lift, car parking அனைத்து வசதிகளும் கொண்டது. ரோடும் மிகப்பெரிய ரோடு, சுற்றிலும் பெரிய பெரிய பங்களா மாடல் வீடுகள். விலை அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் மட்டுமே. Registration extra. வாடிக்கையாளர்களே, ரெடி டு ஆக்குபை மிக நன்றாக இருக்கின்றது இந்த அப்பார்ட்மெண்ட். வாங்க, கார் பார்க்கிங் மற்றும் இந்த வீ வீடு முழுவதும் பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அன்பான வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். ஸ்டில்ட் ஸ்டில்ட் முழுவதும் கார் பார்க்கிங். மொத்தம் மூன்று ஃப்ளோர்கள் உள்ளன. ஆறு அப்பார்ட்மெண்ட்ஸ் மட்டுமே உள்ளது. இதில் நம்மளது ஒரே ஒரு ஃப்ளாட் மட்டும் தேர்ட் ஃப்ளோரில் உள்ளது. பார்க்கிங்கில் மட்டும் நான்கு சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இங்கு இங்கு அடுத்து இரண்டு கார்னரிலும் மொத்தம் நான்கு கார்னரிலும் சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. ஸ்டெப்ஸிலும் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. இங்கு கேமராவுடைய மற்றும் இங்கு common rest room rest room கொடுக்கப்பட்டுள்ளது. டிரைவர்ஸ் மட்டும் பர்பஸ்க்காக காமன் ரெஸ்ட் ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. Ready to occupy super apartment. வாங்க, மேலே உள்ள பிளாட்டை பார்க்கலாம். அன்பான வாடிக்கையாளர்களே, மூணாவது ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம். மொத்தம் இரண்டே இரண்டு ஃப்ளாட் மட்டுமே உள்ளன ஒரு ஃப்ளோரில். லாபி நல்ல நல்ல பெரிய சைஸ் லாபி உள்ளது. ஹால் Hall with dining, balcony, kitchen, bedroom, attach bathroom. Tiles நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. ஃபிட்டிங்ஸ் அனைத்தும் பாரிவேர் மற்றும் வால் மவுண்ட் இந்திய வெஸ்டர்ன் டாய்லெட் உள்ளது. காமன் ரெஸ்ட் ரூம், இதுவும் வால் மவுண்ட் வெஸ்டர்ன் டாய்லெட். இரண்டாவது பெட்ரூம், இந்த வீட்டின் இரண்டாவது பெட்ரூம்.
நல்ல வெளிச்சம். அனைத்தும் பெரிய பெரிய தனி வீடுகள். வாடிக்கையாளர்களே, இந்த வீட்டின் முழு விவரம்: எட்நூற்றி அறுபது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் two bedroom hall kitchen, south facing. விலை அறுபத்தி நாலு லட்சம் ரூபாய் மட்டுமே. Ready to occupy, lift, car parking அனைத்து வசதிகளும் கொண்டது. மாதாவரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் மிக மிக அருகில் இந்த இந்த அப்பார்ட்மெண்ட். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.